காலையில் வாணியம்பாடியில் வெயில் மண்டையை பொழகுதுங்க.
சார் தைலம் சில பேர் நினைக்கலாம், நீங்களும் பாருங்க எவ்வளவு தைலங்களை வாங்கியிருக்கலாம், பயன்படுத்திருக்கலாம், உபயோகப்படுத்திருக்கலாம்.
ஜெர்சி குட்டியை பாரு, இதெல்லாம் ஜெர்சி குட்டி, சின்ன சின்ன ஜெர்சி குட்டி.
ஆமாண்ணா, வரவங்கன்னா இதே தான் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா எந்த தைலமும் பாருங்க வலி கேட்கவே இல்லை. நான் பாருங்க சொல்லக்கூடிய நண்பர்கள் யாருன்னா வந்தீங்கன்னா இவரோட வாகனம் நிற்குது, வாங்க சார் நேரடியாக வாங்க.
எல்லாம் குட்டிங்கெல்லாம் பாரு, எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க தான். சூப்பராக இருக்கு.
இந்த இடத்துல இந்த மாதிரி மடக்க முடியல, நீட்ட முடியல, குட்டங்கால வச்சு உட்கார முடியல, சப்பனாங்களை போட சோறு சாப்பிட்டு சார் ரொம்ப நாளாக பாருங்க வலி வீக்கங்க.
எவ்வளோ ப்ரோ சொல்லிடுறீங்க இதெல்லாம்? முப்பத்தி எவ்வளோ போகும்?
ஆமாண்ணா, ஒருத்தர் சொன்னார் காலையில் தூங்கி எழுந்து அந்த குட்டங்கால வச்சு உட்காந்து டாய்லெட் கூட போக முடியல, சப்பனாங்களை போட சோறு சாப்பிட முடியல, ஏன்னா பாருங்க ஃப்ரீயா பாருங்க சைக்கிள் மெரிக்க முடியல, காலையில தூங்கி எழுந்து இந்த மாட்டுக்கு பால் கறக்க முடியல, ரொம்ப டைட்டா புடியும் தம்பி முட்டி மடக்கெல்லாம் நீட்டினா ரொம்ப கஷ்டமா இருக்குது, நானும் எவ்வளவு செலவு பண்ணிட்டேன்.
ஒரு பத்து ரூபா போகுமா? தெரியாது. ஆ சரி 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 சரி. எல்லாம் ஒரு எட்டு ரூபா பத்து ரூபா போகுங்க இந்த குட்டியெல்லாம்.
அந்த மாதிரி சொல்லக்கூடிய நண்பர்கள் யாராவது இந்த பின்னாடி நரம்புல பாருங்க போட்டு ரெண்டு நிமிஷம் ஓட்டணும்.
இன்றைக்கி இருக்கிற குட்டிகளே எவ்வளோ தான் ஜெர்சி குட்டிங்க. இந்த ஜெர்சி குட்டிகள்லாம் வந்து ஒரு பத்து ரூபா ரேஞ்சு, இந்த மாதிரி ரேஞ்சு போகும்.
இழுத்து பிடிக்கும் சார் காலை, மடக்க முடியாதுன்ற காலை பாரு அப்படியே பாருங்க, முட்டியெல்லாம் பாரு அப்படியே ஃப்ரீயா ஆகுறது, லூஸ் ஆகுறது உங்க கண்ணுக்கு முன்னாடி நீங்க பார்க்கலாம்.
ஹெச்எப் குட்டி இவங்க ஒரு ரெண்டு குட்டி வச்சுருக்காரு அண்ணன். அவரும் நிறைய குட்டி கொண்டு வராரு. ஒரு ரெண்டு குட்டி, ஒரு மீடியமான சைஸில் ஒரு ரெண்டு குட்டி கொண்டு வந்திருக்காரு.
மடக்க முடியாது, நீட்ட
ஒரு இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா போகிற ரேஞ்சில் குட்டிங்க.
முடியாது, முட்டி வீக்கம் முழங்கால் இருக்கு பார்த்தீங்களா? இப்ப பாருங்க முன்னுக்கு எவ்வளவு ஃப்ரீயா இருக்குது மட்டும் பாருங்க, நல்லா மடங்கி நீட்டுங்க காலை. ஏன்னா அந்த மாதிரி மடக்கி நீட்ட பாருங்க முட்டி லூஸ் ஆயிரும். அந்த மாதிரி வலி உள்ள இடத்துல பாருங்க, வலி உள்ள இடத்துல ஒரு பொருள் இருக்கும்.
இங்கே பார்த்தோன்னா இன்னும் விற்பனை ஆகாத இன்னும் ஜெர்சி குட்டிங்கெல்லாம் நிறையா இருக்குது. இந்த குட்டிங்கெல்லாம் ரேட்டுக்கு தகுந்த மாதிரிங்க, சைஸுக்கு தகுந்த மாதிரி எட்டு ரூபா பத்து ரூபா. இந்த எருமை குட்டியே இருக்குது பாருங்க, அதெல்லாம் ஒரு ஆறு ஏழு ரூபா போகும்.
உங்க கண்ணுக்கு முன்னாடி பார்க்கலாம். ஆமா, நான் மடக்க முடியாத காலை இப்ப எவ்வளவு ஆரோக்கியமா மடக்கிற நீட்டான்ற பாருங்க, கவனிங்க சார்.
இந்த குட்டிக்கு ஆறு ரூபா தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு ச சுமாரான குட்டி தான். ஆறு ரூபா தான் கேட்டிருக்காரு, ஆறு ரூபா தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு.
ரொம்ப நாளா இடுப்பு வலி, இடுப்பு வலி, இடுப்பு வலி வேதனைப்படுறாங்க சார். சில பேர் பாருங்க, ஒரு பத்து நாள் அப்ளை பண்ணி விட்டா போதும்,
வாணியம்பாடியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குட்டிங்க தான் ஜாஸ்தியாக இருக்குது. ஜெர்சியாக இருக்கட்டும் ஹெச்எப்பாக இருக்கட்டும் குட்டிங்க குட்டிங்க கொஞ்சம் வந்துருக்குது இன்றைக்கி.
யாருன்னா கழுத்து வலி இருக்கா வேணாம் இந்த இடத்துல தொடக்காய்ச்சி வலி சார், ரொம்ப அவதிப்படுறீங்க. சில பேர் இந்த கழுத்து ஏற்றவங்களும் குஞ்சிக்கும், கழுத்து வலி, கழுத்து திரும்ப முடியாது, லப்பர் பேண்ட் பாருங்க பேண்டேஜ் போடுறதுலாம் பாருங்க, ஆபீஸ் போறாங்க போறது, வீடு போறாங்க, எல்லா வேலையும் செய்யறது. அது மாதிரி கழுத்து வலியெல்லாம் பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் கழுத்துல போட்டு விட்டா பத்து நிமிஷம்
பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு என்ன முடிஞ்சிருக்குது அந்த கண்ணுக்குட்டி ஹெச்எப்.
சில பேர் பாருங்க இந்த மாதிரி பாத்தீங்கன்னா சோல்டர் வலிங்க, தோள்பட்டை தூக்க முடியல, தோள்பட்டை வலி. சில பேர் மணிக்கட்டு வலி, அங்கங்க பாருங்க மணிக்கட்டு வலி இருக்கும்.
எல்லாம் ஜெர்சிங்க இருக்குது பாருங்க. எல்லாம் இன்னும் சேல்ஸ் ஆகாத ஜெர்சிங்க தான் எல்லாம்.
அந்த மாதிரி பாருங்க மணிக்கட்டு வலி, ஆட்டோ ஓட்டுறேன், பஸ் ஓட்டுறேன், கார் ஓட்டுறேன், லாரி ஓட்டுறேன், டாக்ஸி ஓட்டுறேன், ரொம்ப பாருங்க கட்சி பிரிக்க முடியல. மாதிரி பாருங்க குதிக்கால் பாத வலி, அந்த மாதிரி வலி வீக்கம். சில பேர் அப்படி இல்லை சார், சோல்டர் வலி, சில பேர் நரம்பு பிடிப்பு, சில பேர் எலும்பு பிடிப்பு, சில பேர் சதை பிடிப்பு, சில பேர் மூச்சு பிடிப்பு.
அதெல்லாம் வந்து சுமாரான குட்டிங்க எல்லாம்.
ஆமா, நான் எப்படியாப்பட்ட மூச்சு பிடிப்புனா சும்மா லைட்டா தேய்ச்சி விடணும் சார். அது மட்டும் இல்லாம பாருங்க, மூன்றாவது சில பேருக்கு இந்த நெஞ்சு சளி சார், காரி துப்புனா கடிக்கிட்டே சளி,
நம்ம வர்றதுக்குள்ளே பார்த்தா சந்தை ஓரளவுக்கு கலைஞ்சிச்சிங்கண்ணா.
சளி மட்டும் முட்டை விடுவாங்க. எப்படியாப்பட்ட சளி சூப்பரா
கண்ணுக்குட்டியோட ஒரு ஜெர்சி இருக்குது. எவ்வளோ தம்பி சொல்லியிருக்கீங்க?
நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லிக்கிறேண்ணா.
சரி சரி சரி. எத்தனாவது ஈத்து இது?
இது ரெண்டாவது கன்று.
சரி சரி, ரெண்டாவது ஈத்துங்க. நாற்பத்தஞ்சாயிரம் வந்து சொல்லியிருக்காங்க. பால் ஒரு எட்டு லிட்ரு இந்த மாதிரி ரேஞ்சு தான் கறக்கும்.
எங்கிட்ட உன்னை போட்டோ எடுக்க போட்டு ஐயோ யூடியூப்ல உலகம் உள்ள போவீங்க.
ஸோ அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு உருப்படி கொண்டு வந்தாரான். அதில் ஒரு மூணு கொடுத்துட்டா இன்னும் ஒரு ரெண்டு இருக்குது. இது இதெல்லாம் என்ன ரேஞ்சுண்ணா?
நான் இது வந்து அறுபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க.
ஆ
அது யாருமே கேட்கல. ஆ போய் யாருமே கேட்கல. அதனால இது ஐம்பத்தஞ்சு சொன்னோம், யாரும் கேட்கல.
அந்த பக்கம் கற்று ஐம்பத்தஞ்சு, இது அறுபத்தஞ்சு. சனியாண்ணா?
ஆனால் ரெண்டுமே தானே எட்டு எட்டு மாதம் தானே.
ஆ ரெண்டுமே எட்டு எட்டு மாதம் சனைங்க. இது வந்து அறுபத்தஞ்சாயிரரூபா சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் இருக்குது இது வந்து ஐம்பத்தஞ்சு தான் சொன்னாராம். எட்டு எட்டு மாதம் செனை ரெண்டுமே. வாரு வெள்ளை விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. சொல்கிற ரேட்டுக்கு வந்து போகலைங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு அண்ணன். ஸோ நல்லா ஹைட்டுங்க, ஹைட் ஹைட்டாக இருக்குது. நல்லா மாடுங்கள்லாம் பெரிய பெரிய மாடு தான். பால்லாம் எவ்வளோ?
அதான் ஃபஸ்ட்டு எவ்வளோன்னு சொல்ல முடியாது ரேட்னா.
இது தலை தலை சேர்த்தா?
ஆ ரெண்டும் தலையில் அது ரெண்டு பல்லு, இது நாலு பல்லு.
ஓஹோ, இப்போ தான் தலை சேர்த்து.
ஆ தலை தலை இது
ச சரி சரி. எப்படி ஒரு பத்து லிட்டர் குறையாது, மேலே தான் கறக்கும்.
ஆ மேலே தான் கறக்கும்.
பத்து லிட்டருக்கு மேலே தாங்க கறக்கும். தலை சேர்த்துங்க. ஒன்று மட்டும் ரெண்டு பல்லு, ஒன்று ஆறு பல், நாலு பல்லு. அப்படியே பாருண்ணா,
கேமரா பொத்தின போடா பூதி மூணு చెప్పేసి అంత చాలా పదవి పదివై కోటి వెంకటేశ్వర పదివై పోయి పదహైదు రామ దుడ్డు చేయను దుడ్డు ఆవు రిటర్న్ వచ్చి ఇచ్చిన.
நல்லா வளர்ப்பு குட்டிங்க. சின்ன குட்டி தாங்க. எப்படின்னா ஒரு பதினஞ்சு ரூபா இந்த மாதிரி ரேஞ்சுக்கு போவோம். அவர் கொடுக்க மாட்டாங்க, ரேட்டே கட்டுப்படி ஆகலாம் பிடிச்சிட்டு போயிட்டுருக்காரு. இங்கே நிற்கிற எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து சேல் ஆனதான் மொத்தம். வண்டி காளைகள் வாணியம்பாடியில் இன்றைக்கி வந்து குறைந்த லெவலில் தான் வந்திருக்குது. சந்தையை பார்த்தீங்கன்னா எல்லாம் அப்படியே கலைஞ்சி போயிட்டுருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு ஜோடி மட்டும் வண்டி காளைகள் இருக்குது.
ஒன்று முப்பதோ என்ன சொல்லிகிட்ருக்காங்க ரேட்டு. ஒன்று முப்பத்தெட்டு என்ன சொல்லிகிட்ருக்காங்க ரேட்டு வாணியம்பாடி சந்தையில். நல்லா தரமான ஜோடிங்க தான் ரெண்டு. நல்லா சரியான ஹைட்டு. ஒன்று இருபது ஒன்று முப்பதுக்கு மேலே சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்குங்க ஜோடி. இந்த மாடு கொம்பு பார்த்தீங்களா, செம்ம கொம்பு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது?
ஒன்று முப்பது சொல்லுங்க.
ஆ சரிண்ணா சரிண்ணா. எந்த ஊர் மாடுங்கண்ணா? ஓஹோ, ஒன்று முப்பது சொல்லிட்டு இருக்காங்களாம் இந்த ஜோடி. இந்த காளையை ஜவ்வாது மலைங்க சதத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. கொம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது பாரு.
சொல்லிட்டான் சித்தா சொல்லிட்டான்டாயா சித்தாவுக்கு.
ஏது சித்தாவா?
ஏய் பொய் என்ன பேசுகிறேன்? ஏய் இதாகிற அதாகிற அதாகிற பாய் சித்தாவுக்கு சொன்னார்.
சித்தால கேளு மோல, நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன்.
போடா பைத்தியம்.
கொம்பு பாருங்க, நல்லா எவ்வளோ பெரிய பெரிய கொம்பு.
போடா போடா சித்த
ஏன்னா பல்லு சரி பல்லு போச்சா? பல்லு நல்லா சரி பல்லுங்க. இப்போ தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க.